உங்களுடைய திறமை என்ன?
என்னோட
உங்களுக்கு எப்படி இது வரணும்னு ஆசை வந்தது?
எனக்கு வந்து நிறைய சினி ஃபீல்டில் நடிக்கணும், காமெடிஸ் பண்ணணும், மற்றவங்கள சிரிக்க வைக்கணும். அழுகிறது சீக்கிரமாக வந்துடும், சிரிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அதை தான் நான் ரொம்ப நாளாக பண்ணிகிட்ருக்கேன்.
இல்லை சிரிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்க.
ஆமாம், இல்லை
உங்ககிட்ட நான் கொஞ்சம் சீரியஸாக கேட்டேன், நம்ம சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்க.
சிரிச்சுட்டே இருக்கணும், எல்லாருமே சிரிச்சுட்டே இருக்கணும், கஷ்டத்தெல்லாம் மீறி அவங்க சிரிக்கணுன்ட்டு நான் நிறைய சிரிக்கிற வீடியோ தான் போட்டுட்ருக்கேன். அதை பார்த்துட்டே நைட்டும் பகலும் தூங்காமல் இருந்து ரமேஷ் பிரபாவதி சிஸ்டர் ஆமாம் 1 மணி வரைக்கும் அந்த வீடியோவை ஒரு நாளைக்கு 100 தடவை பார்த்துட்டு என்னை தேடியே வந்துட்டாங்க.
சிரிச்ச ஆட்கள்லாம் உண்டா? ஆ,
வந்து ஃபஸ்ட்டு பார்த்தது அவங்க தான். எனக்கு தூக்கம் இல்லை, எனக்கு அந்த
சொல்லவே இல்லை.
இது என்ன புது அச்சீவ்மெண்டா இருக்கு, அதுக்குள்ள இவங்க சொல்லவே இல்லையன்றாங்க.
அழகு மலராட டான்ஸ் ஒன்று பண்ணேன். அது வந்து காமெடியாக தான் பண்ணேன்.
ஆ, அப்படியா?
அவங்க வந்து சீரியஸாக பண்ணியிருப்பாங்க, அதை நான் காமெடியாக பண்ணேன். அந்த வீடியோ வியூவர்ஸ் போகல, ஆனால் மக்கள் மத்தியில் அதிகமாக பார்க்க ஆரம்பித்தாங்க. அதை பார்த்ததும் நைட்டும் பகலும் இதை ஃபோன் பண்ணுவாங்க, உன் நம்பர் கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்பரும் கொடுப்பேன்.
ஃபோனை போட்டு நம்பர் கொடும்பாங்களா?
இல்லை, எனக்கு நல்ல பழக்கமானவங்க ஃபோன் நம்பர் கேட்பாங்க.
உங்களுக்கு ஃபோன் பண்ணதே நம்பர்
கேட்டு இந்த பாட்டை பார்த்து என்னால் நைட்டும் பகலும் எவ்வளவோ டென்ஷன் இருந்தாலும் அந்த பாட்டை பார்க்கும்போது டான்ஸ் ஆடுறதை பார்த்தா எனக்கு வந்து ரொம்ப சிரிப்பு வந்துடுது. அவங்களோட டான்ஸையே நீங்கள் மாற்றி ஆடிருக்கீங்க, ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டான்ஸ் ஆமாம்
அழகு மலராட பாட்டுல நீங்க என்ன பாடுபடுத்தி வச்சீங்க? கொஞ்சம் கொஞ்சம் நேரவே பண்ணுங்க பார்க்கலாம்.
ரொம்ப கொடு பாட்டு பாட முடியும்.
ஆ, மனசுக்குள்ள பாடுங்க. அவங்க பண்ணலையா?
அழகு மலராட அபிநயங்கள் கூட சிலம்பொலியும் புலம்புவதை கேள். அழகு மலரா குளிர் வாடை கொஞ்சாமல் கொதிக்கின்ற சோலை பகலிரவும் பகல்
ஏதோ சோப்பு போட்டு குளிக்கிற மாதிரி இருக்கு.
கூட என் சிலம்பொலிகள் புலம்புவதை கேள்.
சிலம்பொலியும் புலம்புவதை கேள்.
ஜதி ஜதி ஜதி.
இப்படிதான் நான் ஆடினேன். அந்த ரீல்ஸை பார்த்தீங்கன்னா நீங்க சிரிப்பாங்க.
தகிடு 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 தகிடுதா தகிடு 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 தகிடுதா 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 தகிடு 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 தகிடு.
ஆகாயம் இல்லாமலே ஒரு நொடியும் ஆடாமல் தலை சாய்வு, தாளத்தில் கேட்காத தனிப்பாடல் ஒன்று சங்கீதம் காணாமல் தவிக்கின்றது.
ஏம்மா கால்ல முள்ளு குத்திடுச்சா?
வதனமினி வருமோ வாழ்வதனை சொல்மோ எதற்கு இந்த கொடுமை எனக்கு இந்த கொடுமை.
தனிமையிலும் தனிமை, கொடுமையிலும் கொடுமை, இனிமை இல்லை வாழ்வில், எதற்கு இந்த இளமை, ஏன் இந்த செய்த பாவம். அழகு மலராட அபிநயங்கள் கூட என் சிலம்பொலிகள் புலம்புவதை கே. எனக்கே சரி வந்துச்சு. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்க நைட்டு ஃபுல்லா சிரிச்சிட்டே இருப்பீங்க.
என்னால முடியல.
அதை விட இவங்க அந்த ரெண்டு லைனே ரிப்பீட்டா. எனக்கு அந்த ரெண்டு லைன் தான் தெரியும்.
இல்ல இல்ல மேடம், அந்த பாட்டு இல்ல மேடம், அது எங்க குடும்ப வழக்கம்.
நான் ரெண்டு லைன் தான்.
அது எங்க மாமனார் வந்து 2 லைன் தான் பாடுவார். பாலும் பாடுவார், பாலும் பழமும் கைகளில் ஏந்தி, பாலும் பழமும்
இது வேற மாமனார் பாடுவார்.
அந்த
ஓ, அந்த
கைகளில்
திருப்பியும்
ரெண்டு லைன் வச்சு ஃபுல் பாட்டு.
ஏந்தி, பாலும் பழமும் அப்படி பாடுவார்.
பாலும் பழமும் கைகளில் ஏந்தி,
எங்களுக்கு அதே பழக்கம் ஆயிடுச்சு.
அது வந்து அந்த பாட்டு பாடுவாரு.
அந்த பாட்டு நீங்க பாருங்க மேடம், நீங்க
கா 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 அந்த
காக்கா பாட்டு
எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும்
பாட்டு,
இல்ல, இங்கே நான்
சிரிப்பீங்க.
அதுவும் ரெண்டு லைன் தான்
சிரிச்சனே.
2 லைன் தான்.
பாடுவாரு.
காக்கா பாட்டு பாடுவாருமா மேம்?
கா கா கா.
கா ஆமா, ஆகாரம் முன்ன எல்லோரும் ஒன்றாக அன்போடு ஓடி வாங்க, திருப்பி கா கா கா, கடைசியில அவர் முடிக்கிறது ஒர் வர் வர், பாட்டு முடிஞ்சிச்சு.
பாட்டு போட்டி நடக்குது. நீங்க ஒண்ணு பண்ணீங்க, அந்த ஜதி சொன்னீங்க தெரியுமா, அத கொஞ்சம் பண்ணி காட்டுங்க.
தகடுதான் தகடு.
வேற என்னெல்லாம் பிரபலமா இருக்கு நீங்க பண்ணதுல சொல்லுங்க.
படியரிசி கிடைக்கிற காலத்துல
வேற இல்ல இல்ல பிரபலமா இல்ல இல்ல பிரபலமானோங்கிறதுக்காக நீங்க என்னெல்லாம் வேற முயற்சி பண்ணிருக்கீங்க ரீல்ஸ்ல?
அது வந்து பாட்டு தான். ரீல்ஸ்ல ஓன் வாய்ஸ்ல தான் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா, சொல்லுங்க. சிரிப்பு வருது.
இல்ல மேடம், உங்க முன்னாடி வரத்துக்கு ரொம்ப பதட்டமா இருந்தது எனக்கு.
ஆ சரி,
இப்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியா பேசிட்டீங்க நீங்க, ரொம்ப ஜாலியா இருக்கு, பேசிட்டே இருக்கணும் போல இருக்கு.
அப்படியா? ஆ.